இப்பொழுது ஒன்று ராஜாக்கள் பதிமூன்றாம் பதினான்காம் அதிகாரத்திலிருந்து இருபத்தி ஐந்து வினாக்களையும் அதற்கான விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஒன்று. யெரொபெயாம் எதற்காக பலிபீடத் தண்டையில் நின்றான்? தூபங்காட்ட. இரண்டு. கர்த்தருடைய வார்த்தையின்படி அச்சமயத்தில் பெத்தேலுக்கு வந்தவன் யார்? தேவனுடைய மனுஷன். மூன்று. தூபங்காட்டுகிற ஆசாரியர்களை இந்த பலிபீடத்தின் மேல் பலியிட தாவீதின் வம்சத்தில் யார் பிறப்பான்? யோசியா. நான்கு. இதை கர்த்தர் உரைத்தார் என்பதற்கு உண்டாகப் போகும் அடையாளம் என்ன? பலிபீடம் வெடித்து சாம்பல் கொட்டுண்டு போம். ஐந்து. தேவனுடைய மனுஷன் கூறின வார்த்தையை கேட்ட யெரொபெயாம் கூறினது என்ன? கையை நீட்டி அவனை பிடியுங்கள். ஆறு. அவன் நீட்டின கை தன்னிடமாக முடக்கக்கூடாதபடிக்கு என்ன ஆனது? மரத்து போயிற்று. ஏழு. பலிபீடம் வெடித்த அடையாளத்தை கண்ட யெரொபெயாம் தேவனுடைய மனிதனிடம் கூறினது என்ன? கைக்காக விண்ணப்பம் பண்ண. எட்டு. தேவனுடைய மனுஷனின் விண்ணப்பத்தை கேட்ட ஆண்டவர் யெரொபெயாமின் கைக்கு செய்தது என்ன? கை முன்னிருந்தபடி சீர்பட்டது. ஒன்பது. கர்த்தர் தேவனுடைய மனுஷனை அப்பம் புசியாமல் தண்ணீர் குடியாமல் எப்படி போகச் சொன்னார்? வேறு வழியாய். பத்து. அந்த ஊரின் தீர்க்கதரிசி தேவனுடைய மனிதனிடம் என்ன கூறினான்? கர்த்தர் கூறினதாக பொய் சொன்னான். பதினொன்று. தேவனுடைய மனிதன் கர்த்தரின் கட்டளையை மீறினான் என்பதை கர்த்தர் யாரிடம் கூறினார்? வீட்டுக்கு அழைத்து வந்த தீர்க்கதரிசியிடம். பனிரெண்டு. தேவனுடைய மனுஷன் போகும் வழியில் அவனை கொன்று போட்டது எது? சிங்கம். பதிமூன்று. அவனுடைய பிரேத தண்டையில் நின்றது எது?
கழுதையும் சிங்கமும். பதினான்கு. இதை கேள்விப்பட்ட தீர்க்கதரிசி தேவனுடைய மனிதனை யார் என்று கூறினான்? கர்த்தருடைய வாக்கை மீறினவன். பதினைந்து. இவைகளையெல்லாம் அறிந்தும் யெரொபெயாம் எதை விட்டு திரும்பவில்லை? பொல்லாத வழியை. பதினாறு. சுகவீனமான மகன் அபியாவை பற்றி விசாரிக்க யெரொபெயாம் தனது மனைவியை யாரிடம் அனுப்பினான்? தீர்க்கதரிசி அகியாவிடம். பதினேழு. அந்நிய ஸ்திரியைப் போல அவள் வருவாள் என்று தீர்க்கதரிசி அகியாவிடம் கூறினது யார்? கர்த்தர். பதினெட்டு. யெரொபெயாமை ராஜாவாக வைத்த கர்த்தருக்கு கோபம் உண்டாக்கும்படி அவன் செய்தது என்ன? விக்கிரகங்களை உண்டு பண்ணினான். பத்தொன்பது. யெரொபெயாமின் வீட்டாரை எதை போல துடைத்து போடுவேன் என்றார்? குப்பையைப் போல. இருபது. யெரொபெயாமின் சந்ததியாரில் பட்டணத்திலும் வெளியிலும் சாகிறவனை எது தின்னும்? நாய்கள், ஆகாயத்து பறவைகள். இருபத்தி ஒன்று. யெரொபெயாமின் மகனிடத்தில் எது காணப்பட்டதால் அவன் கல்லறையில் அடக்கம் பண்ணப்படுவான் என்றார்? நல்ல காரியம். இருபத்தி ரெண்டு. யெரொபெயாம் தானும் பாவம் செய்து இஸ்ரவேலரையும் பாவம் செய்ய பண்ணினதால் என்ன செய்வார்? இஸ்ரவேலரை ஒப்பு கொடுத்து விடுவேன். இருபத்தி மூன்று. யெரொபெயாமின் மரணத்திற்கு பிறகு ராஜாவானவனின் பெயர் என்ன? நாதாப். இருபத்தி நான்கு. எகிப்தின் ராஜா சீஷாக் எருசலேமுடன் யுத்தம் பண்ணி எடுத்து சென்றது என்ன? ஆலயம் மற்றும் ராஜாவுடைய அரண்மனையின் பொக்கிஷங்களையும் பொன் பரிசைகளையும். இருபத்தி ஐந்து. ரெகொபெயாமின் மரணத்திற்கு பிறகு அரசனானவன் யார்? அபியாம். பிரியமானவர்களே, முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒன்று ராஜாக்கள் பதினைந்தாம் பதினாறாம் அதிகாரத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.